Ninaithale Inikkum.
வணக்கம், நான் சினிமா ரசிகன். இது நினைத்தாலே இனிக்கும். 1984 வெளிவந்த ஒரு அருமையான ஃபேமிலி ட்ராமா அம்பிகை நேரில் வந்தால். மணிவண்ணனுடைய டைரக்ஷன், இளையராஜா மியூசிக்கு, மோகன் ராதா இவங்க லீட் ரோல் பண்ணியிருப்பாங்க. அப்புறம் அம்பிகா, வி கே ராமசாமி, ஜனகராஜ் இவங்களாம் நடிச்சிருப்பாங்க. இந்த படத்துடைய கதை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஹீரோ வந்து ஒரு உல்லாச பேர்வழி மோகன். அவருடைய அப்பா வி கே ராமசாமி ஒரு பெரிய பணக்காரர். இவர் வந்து பெண்களோட உல்லாசமாக இருக்கிறது இப்படி லைஃபாக கொண்டு போயிட்டு இருக்கிறாரு. ஒரு கட்டத்தில் அவர் ஒரு இடத்துக்கு அடிக்கடி போயிட்டு வந்துட்டு இருக்கிறாரு. அந்த பெண் வந்து ஒரு பாலியல் தொழிலாளி. அவங்களுடைய தங்கச்சி தான் நம்ம கதாநாயகி ராதா. இவருக்கு அந்த பொண்ணு மேலேயும் ஒரு கண்ணு இருக்கும். ஒரு திருமணம் அப்படி வாழ்க்கை லீட் பண்ணணும்னு ஆசைப்படக்கூடிய ஒரு நல்ல கேரக்டர் தான் நம்ம ராதா. இப்போ நம்ம ஹீரோ ஒரு வேலை பண்ணுறாரு. தன்னோட அப்பா வந்து சொத்தெல்லாம் வந்து ஒரு ஆசிரமத்துக்கு எழுதி வச்சிருவோம்னு சொல்கிறாரு. அதுக்காக இவர் கல்யாணம் பண்ணணும்னு ஆசைப்படுறாரு. இப்போ என்ன பண்ணுறாரு ஹீரோ, அவரோட இந்த பழைய இடத்துக்கே வராரு. அங்கே பார்த்தா அந்த ராதாவுடைய அக்கா இறந்து போயிடுவாங்க. ஸோ ராதா மட்டும்தான் இருக்கிறாங்க. இப்போ நம்ம ஹீரோ ஒரு பிளான் பண்ணுறாரு. அவங்கக்கிட்ட ஒரு ஆசை வார்த்தை பேசி உங்களை நான் கட்டிக்கிறேன்னு சொல்லி ஒரு வழியாக அவங்க மனசை மாற்றி அவரை கூட்டிகிட்டு வந்துடுறாரு. இங்கே திருமணமும் நடக்குது. திருமணம் முடிஞ்ச அடுத்த நாள் கதாநாயகிக்கு ஒரு பெரிய ஷாக்கிங்காக இருக்கும். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த பாலியல் தொழிலாளிகிட்ட போகும்போது அடுத்த நாள் காலையில் அவங்களுக்கு ஒரு தாம்பூல தட்டில் பணத்தை கொடுக்கறது அவருடைய வழக்கம். இப்போ அதே போல் மனைவிக்கு ஒரு விஷயத்த பண்ணுவார். அந்த இடத்துல ஷாக் ஆகி போன ராதா அடுத்து என்னென்ன பண்ணாங்க, இந்த கணவர் திருந்தினாரா இல்லையா, இந்த பெண்ணோட அவருடைய இந்த விளையாட்டெல்லாம் முடிஞ்சுதா இல்லையா, அடுத்து என்னெல்லாம் பண்ணார் அப்படிங்கிறத ரொம்பவே சுவாரஸ்யமாக கொண்டு போயிருப்பாங்க. அந்த மனிதர் வந்து திருந்தி தன்னுடைய மனைவி குழந்தைகளோட வந்து சேர்றதா அந்த கதை முடிஞ்சிருக்கும். வி கே ராமசாமி எப்போல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கிறார் அல்லது சோகமாக இருக்கிறார் அப்படின்னா உடனே யமனை கூப்பிடியா யமனை கூப்பிடியான்னு ஒரு டைலாக் பேசுவார். அது ரொம்பவே சிறப்பாக இருந்தது. அவருடைய பெர்ஃபார்மன்ஸ் நல்லாயிருக்கும். மோகன் வந்து ஒரு நல்ல பீக்கில் இருந்த காலகட்டமாக இருந்தால் கூட ஒரு நெகட்டிவ் ஷேடில் நடிக்கிறது ஒரு பெரிய விஷயம். என்றைக்குமே வந்து மோகன் வந்து இந்த இமேஜ் பற்றிலாம் பெருசாக கவலைப்பட்ட ஒரு மனிதர் கிடையாது. இந்த படமாகட்டும், விதியாகட்டும், உருவமாகட்டும், இப்படி ஒவ்வொரு படங்களையும் அவர் தனக்கு கொடுக்கப்பட்ட வேலையை ரொம்பவே சிறப்பாக செய்யக்கூடிய ஒரு மனிதர். அதே போல் ராதாவும் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருப்பாங்க. அம்பிகா வந்து வக்கீலாக வருவாங்க, ஒரே ஒரு காட்சி தான். கல்யாண சேலைன்னு ஒரு பாட்டு, அது ரொம்ப நல்லா இருந்தது. ஏறக்குறைய இந்த படம் வந்து ஒரு 40 வருஷங்கிட்ட ஆகுது. நான் சின்ன பையனாக இருக்கும்போது பள்ளிக்கூட லீவுக்கு இந்த ஸ்ரீவில்லிபுத்தூருக்கு போயிருக்கும்போது அங்கே ரமேஷ் தேட்டரில் இந்த படம் பார்த்தது ஞாபகம் இருக்குது. இப்போவும் நான் நிறைய முறை பார்த்துருக்கேன். நீங்கள் இந்த படம் பார்த்துருந்தீங்கன்னா கமெண்ட்டில் பதிவு செய்யுங்க. நம்மளுடைய அடுத்த வீடியோ வந்து டூயட் அந்த படத்தை பற்றி பார்க்கலாம். அது முடிச்சுட்டு புதிய வார்ப்புகள் அந்த படத்தை பற்றி பார்க்கலாம். நன்றி, மீண்டும் சந்திப்போம். இந்த சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.